கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பெரிதான கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக தியானித்து வரும் தொண்ணூத்தி மூன்று நாட்கள் நினைவு கூறுதல் தியானத்தில் இன்று முப்பத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய நம் தியானத்தின் தலைப்பு, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், சோதனை கால எச்சரிக்கை. அன்பான சகோதர சகோதரிகளே, கெத்செமனே தோட்டத்தின் அந்த இக்கட்டான சூழலில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது சீஷர்களுக்கு மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் வசனம் நாற்பத்தி ஒன்றில் நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று ஒரு அவசரமான கட்டளையை கொடுத்தார். கெத்செமனேயின் தோட்டத்தில் ஒரு பெரிய ஆவிக்குரிய யுத்தம் நடந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் சீஷர்களோ ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தனர். இந்த நினைவு கூறுதல் நாளுக்கான தயாரிப்பு காலத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசியிடமும் அதே விழிப்புணர்வுள்ள எச்சரிப்பான நிலை எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் ஆவிக்குரிய ரீதியாக உறங்க வேண்டிய நேரம் இது அல்ல. இயேசு தமது வேதனைகளின் நடுவிலும் மூன்று முறை சீஷர்களிடம் வந்து அவர்கள் தூங்குவதை கண்டார். அவர் அப்போது ஒரு சரியான ஆவிக்குரிய நோயின் தன்மை பற்றி சொன்னார். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். நினைவு கூறுதல் நாளுக்கு ஆயத்தமாகும் இந்த வேளையில் நாமும் இதே போன்ற மாம்ச பலவீனங்களுக்கு ஆளாக வாய்ப்புண்டு. சரியான முறையில் நினைவு கூறுதலின் அடையாளங்களில் பங்கு பெறுவதற்கு முன்னால் நம்மிடம் இருக்கும் ஆவிக்குரிய அசதி மற்றும் சோம்பல் ஆகியன இந்த காலத்தில் நமக்கு வெளிச்சமிட்டு காட்டப்படுகின்றன. சோதனையில் விழாதபடி என்று கர்த்தர் இயேசு சொன்னதன் பொருள் சோதனையில் தோற்று போகாதீர்கள் என்பதாகும். இயேசு தமது சோதனை மற்றும் வேதனையான நேரத்தை ஜெபத்தின் மூலமாக கடந்து சென்றார். ஆனால் சீஷர்களோ வரவிருக்கும் சிதறடிக்கப்படுதல் மற்றும் மறுதலித்தல் போன்ற சோதனைகளை சந்திக்க தங்களுக்கு ஜெபமாகிய கேடகம் அவசியம் தேவைப்படுகிறது என்பதை உணராமல் நித்திரையில் ஆழ்ந்திருந்தனர். இன்று நாமும் கூட நினைவு கூறுதல் ஆசரிப்புக்கு முழுமையாக தயாராக தொடர்ச்சியான ஜெப சிந்தனையில் இருக்க வேண்டும். ஜெபம் மட்டுமே நம்மை சோதனைகளில் விழாமல் பாதுகாக்கும். கர்த்தர் இயேசுவோடு நெருக்கமாக இருந்த அப்போஸ்தலர்களால் கூட ஒரு மணி நேரம் விழித்திருக்க முடியவில்லை. அதுபோல இன்று உலக கவலைகளும் சிற்றின்பங்களும் நம்மை ஆவிக்குரிய ரீதியாக தூங்க வைக்க முயல்கின்றன. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் வசனம் எட்டில் கூறப்பட்டுள்ளபடி, உங்கள் எதிராளியான பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
எனவே நினைவு கூறுதல் நாளில் பங்கு பெறப் போகிறவர்கள் சரியான விழிப்புணர்வுடன் கூடிய ஜெபத்தின் மூலமாக இந்த ஆவிக்குரிய தூக்கத்தை எதிர்த்து போராடி வெல்ல வேண்டும். கர்த்தர் இயேசு விழித்திருந்து ஜெபித்ததால் தான் வானத்திலிருந்து தூதரால் வலுப்படுத்தப்பட்டு அந்த பாடுகளின் பானத்தை அடி மண்டி வரையிலும் பருக முடிந்தது. ஆனால் பேதுருவோ விழிப்புணர்வுடன் கூடிய ஜெபம் இல்லாத காரணத்தால் சோதனையின் நேரத்தில் ஆண்டவரை மூன்று முறை மறுதலித்தார். அப்பம் மற்றும் திராட்சை பழ ரசத்தில் பங்கு பெறுவதற்கு இன்னும் சில காலப்பகுதியே உள்ள நிலையில் நமது ஆண்டவர் மார்க்கு பதினான்காம் அதிகாரம் வசனம் முப்பத்தி ஏழில் கேட்ட அந்த கேள்வி நம் காதுகளில் ஒலிக்கட்டும். சீமோனே, நித்திரை பண்ணுகிறாயா? ஒரு மணி நேரம் நீ விழித்திருக்க கூடாதா? நாம் கேட்ட இந்த சத்தியத்தை நம்முடைய இருதய பலகையில் எழுதி கொள்வோமாக. தேவ கிருபையும் இரக்கமும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்மை வழி நடத்துவதாக. அன்பு சகோதர சகோதரிகளே, நமது தொண்ணூத்தி மூன்று நாட்கள் தொடர் தியானத்தில் நாளைய நமது தியானத்தின் தலைப்பு ஆவிக்குரிய விழிப்புணர்வு இன்மையால் வரும் நான்கு வித சோதனைகள். இதற்கான ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை நாம் சந்திப்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுபோன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.